குருவே சரணம், குருவே துணை. ஒவ்வொரு வருடமும் வரக்கூடிய குரு பெயர்ச்சியினால ஒரு சில ராசிகள் ராஜயோகம் அடையும். ராஜயோகம் அப்படின்னா பணம் காசு நல்ல புழங்கக்கூடிய அமைப்பு, பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமும் பெரிய மாற்றமும் ஏற்படக்கூடிய அமைப்பு ஒரு சில ராசிகளுக்கு யோகமாக அமையும். அந்த வகையில குருவினுடைய பார்வை கன்னி ராசிக்கு, விருச்சக ராசிக்கு, மகர ராசிக்கு விழும் பட்சத்துல உங்களுடைய ராசிக்கு எந்த இடத்தில் குரு பகவான் அமர்கிறாரோ அதை வைத்து சில ராஜயோகங்கள், பணப்புழக்கங்கள் கணக்கிடப்படுகிறது ஜோதிட சாஸ்திரத்தில். அதில் மேஷராசிக்கார அன்பர்களுக்கு, கடகராசிக்கார அன்பர்களுக்கு முழுமையான ராஜயோகமும், சிம்மராசிக்கார அன்பர்களுக்கு அதிகப்படியான பணப்புழக்கமும் அப்படிங்கிற மாதிரி நற்பலன்கள், அதிகப்படியான பொருளாதார முன்னேற்றம் ஒரு ஐந்து வருடத்திற்கு பிறகு பெரிதாக எதிர்பார்க்க முடியும் அப்படின்னா இந்த மூன்று ராசிகளை சொல்லலாம். எதனால் அப்படின்னா மேஷராசிக்கார அன்பர்களுக்கு குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் அமர்கிறார். இரண்டாம் இடம் அப்படிங்கிறது தனம், பணம் வரவு. ஒரு வங்கி கணக்கில் ஒரு பண வரவு அதிகமாக ஏற்படக்கூடிய அமைப்பும், ஒன்றை இரண்டாகக்கூடிய அமைப்பும், மேலும் வந்து ஒரு லாபகரமாக தனஸ்தானத்தில் அமரக்கூடியது குரு பகவான். எப்பொழுதும் ஒரு பெரிய பணப்புழக்கத்துக்கு அதிபதியாக வரக்கூடியவர் குரு பகவான். உங்களுக்கு மேஷராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் அப்படிங்கிறது நம்ம வந்து முடியாக சொல்லலாம். மேஷராசிக்கார அன்பர்களுக்கு முழுமையான ராஜயோகமும், கடகராசிக்கு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான ரிஷபராசியில் குரு பகவான் அமர்கிறார். பதினொன்றாம் இடம் கடகத்திற்கு லாபஸ்தானமாக வரும். லாபஸ்தானத்தில் குரு அமரும் பொழுதும் நீங்கள் தொடக்கூடிய விஷயங்கள் லாபகரமாக அமைந்து பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றமும் நல்ல பணப்புழக்கமும் செல்வ செழிப்பும் ஏற்படும். உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் குடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்டு செலவு செய்வது சம்பந்தப்பட்டு மட்டும் கவனமாக இருந்தால் போதும். கடகராசிக்கு முழுமையான ராஜயோகம் அப்படிங்கிறது இந்த வருடம். அடுத்து சிம்மராசி. சிம்மராசிக்கார அன்பர்களுக்கு உங்களோட ராசிக்கு பத்தாவது இடம் தொழில் ஸ்தானம். எப்பவுமே நம்ம பொருளாதாரத்தை இயக்கிறதுக்கு ஒரு நல்ல தொழில் இருக்கணும் இல்லையா? தொழில் மூலமாக, வேலை மூலமாக பணம் காசு அதிகப்படியான புழக்கம் அப்படிங்கிறது கடந்த ஆண்டுகளை தாண்டி இந்த வருடம் சிம்மராசிக்கார அன்பர்களுக்கு யோகமாக அமைகிறது. அதனால குரு பெயர்ச்சியானது இந்த வருடம் சிம்மராசிக்கார அன்பர்களுக்கும் ராஜயோகத்தை தரப்போகிறது அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்ல முடியும். மேஷராசி மற்றும் கடகராசி சிம்மராசிக்கார அன்பர்களுக்கு பணம் காசு நிறைவாக புழங்கும். வாழ்க வளமுடன்.